கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குதுன்னு பார்க்க போகிறோம். சென்ற காலங்களில் 8 இருந்த குரு பகவான் இப்போது 9 என்ற பாக்கியஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். 4 7 கூடிய குரு நமக்கு 9இல் அமர்ந்து ராசி 3 5 ஆகிய இடங்களை வந்து பார்க்க போகிறார். இது வரைக்கும் கன்னி ராசிக்கு இருந்த தடைகள் எல்லாம் விலகும். ஏற்கனவே வந்து கன்னி ராசி வந்து எதுவுமே செயல்படாம ஒரு முடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எது நல்லது எது கெட்டது என்று நம்ம சிந்தித்து செயல்படக்கூட முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து கேது வந்து அவ்வளோ ஒரு ஒரு மன அழுத்தத்தையும் ஒரு மனக்குழப்பத்தையும் தந்திருப்பார். இந்த காலகட்டம் வந்து அந்த மனக்குழப்பம், நமக்கு ஒரு மன அழுத்தம், அதே போல ஒரு தடுமாற்றம், இதையெல்லாம் நீக்கி மன தைரியம் தன்னம்பிக்கையை தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு குரு பெயர்ச்சியாக கன்னிக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். 9இல் இருக்கக்கூடிய குரு ஓடி போனவனுக்கு 9இல் குருன்னுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊரை விட்டு ஓடி போறதில்ல, நீ இங்க இருக்க பொழைக்க முடியாது, வெளியூர் போனாதான் உனக்கு ஏற்றம் அப்படின்றத மறைமுகமாக நம்முடைய ஜோதிட விதிகள் சொல்லி இருக்குது. நம்ம எல்லாருமே சொல்லிடுவோம், ஓடி போயிட்டான் 9ல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி அப்படின்ட்டு. இந்த பழமொழிகளை எல்லாம் வந்து நம்ம மாற்றி எடுத்துக்கொள்கிறோம். இந்த காலகட்டம் 9இல் இருந்தக்கூடிய குரு நமக்கு சமூகத்துல நல்ல மதிப்பு, பேர், புகழ், இறைவனுடைய ஒரு அனுகிரகம் இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு. நம்ம இஷ்ட தெய்வமாகட்டும் குலதெய்வமாகட்டும், நான் இது வரைக்கும் நீங்கள் வழிபாடெல்லாம் பண்ண சொன்னீங்க, அந்த வழிபாடுகள்லாம் இப்போ எனக்கு கை கொடுக்குமான்னா அதெல்லாம் இப்போ ஒன்று திரண்டு உங்களுக்கு ஒரு பாக்கியமாக வந்து நிற்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் அது எந்த வித தொழிலாக இருந்தாலும், சொந்த தொழில் செய்தாலும் சரி, அதே போல் ஒரு உற்பத்தி சார்ந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு வியாபாரியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து தொழிலில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. நல்ல லாபம் இதெல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இது வரைக்கும் தொழிலில் வந்து ஒரு பணப்பழக்கம் இல்லை, ரொம்ப கடனாக இருந்தது அப்படின்றவங்களாம் அந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். வழக்குகள், தொழில் சார்ந்த வழக்குகள் இருந்த ஒரு தேக்க நிலையெல்லாம் போய் வழக்குகளில் வெற்றி பெறுவது. அதே போல் ஒரு சுய தொழில் செய்தால் கூட அந்த தொழிலில் வந்து நல்ல ஒரு மேன்மை, பொருளாதார வளர்ச்சி. அந்த பொருளாதார வளர்ச்சி மிக பெருசாக இருக்கும். அது நம்ம ஒரு ஆடிட்டராக இருக்கோம், ஒரு சட்டத்துறையில் இருக்கிறோம், ஒரு மருத்துவராக இருக்கிறோம், இல்லை ஒரு ஆர்கிடெக்டாக இருக்கிறோன்னும் போது அந்த உழைப்பிற்கும், நீங்கள் செய்கிற அந்த உழைப்பிற்கும் ஒரு நேர்மைக்கும் உங்களுடைய விடாமுயற்சிக்கும் ஒரு சரியான அங்கீகாரமும் ஒரு நல்ல ஒரு பொருளாதார லாபமும் இந்த காலகட்டம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளிநாட்டு கம்பெனி மாறலாம். நம்ம கம்பெனிக்காக ஒரு இடம் மாற்றம், ஒரு ஊர் மாற்றம், ஒரு தொழில் மாற்றம், இல்லை ப்ரொஃபஷனே மாறுறது.
ராசியை பார்ப்பதனால உங்களுடைய தெளிவான சிந்தனை, இது வரைக்கும் இருந்த ஒரு உடல்நிலை குறைபாடுகளாக இருந்தாலும் எந்த ஒரு தொய்வுகளையும் நீக்கி உங்களுக்கு தெளிவான ஒரு மன சிந்தனை நம்ம ஏற்கனவே கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி போடுறீங்களோ உங்களுடைய போராட்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு நிச்சயம் உண்டு. யார் மூலியமாவது மூணாம் இடம் என்பது இறைவனுடைய கருணை நிறைந்த இடம் அப்படின்னு சொல்லலாம். கர்மாவின் கர்மாஸ்தானம், அந்த கர்மாவை வேரோடு அழிக்கக்கூடிய இடம். அதனால உங்க பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்க எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அதற்கேற்ற அளவுக்கு உங்களுக்கு நிறைவான பலன் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்பாராத நட்பு உருவாகுது. நட்பு மூலம் உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் ஏற்படுவது. அதே போல உங்களுக்கு வந்து ஒரு எல்லாமே ஒரு மன நிறைவாகவும் ஒரு மன மகிழ்வாகவுமே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் பூர்வீகத்திலிருந்து ஒரு சொத்து பிரச்சனை, பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை, அதெல்லாம் வந்து இப்போ பேசி வந்து தீர்த்து கொள்ளக்கூடியது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவது, வீட்டை வந்து புதுப்பிப்பது, பழைய கடன்களை தீர்ப்பது. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு பழைய பாக்கிகள் எதனா வரலன்னா அது வந்து கைக்கு வருவது. உங்கள் பூர்வீக சொத்துல வந்து எந்த சிக்கலும் இல்லாமல் நல்ல சுமூகமான முறையில், பெண்களாக இருந்தாலும் அவங்க தாய் வீட்டு சொத்துக்கள் வரும், ஆண்களாக இருந்தாலும் அவங்க தாய் வீட்டு சொத்துக்கள், அது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்த்து உங்களுக்குரிய பங்கு வந்து சுலபமாக பெறுவீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் பொருளாதார நிலையில நல்ல கணிசமான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நேரம். எல்லா விதமான செலவுகளையும் சமாளிக்கும் அளவிற்கு வருமானம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சேமிப்புகளை வந்து உருவாக்குவீங்க. சுப நிகழ்வுகள், சுப நிகழ்ச்சிகள், சுப பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் நடைபெறுவது. அதெல்லாம் எந்த ஒரு சிரமமும் இன்றி அதற்கான ஒரு பொருளாதார வருவாயும் நடைபெறக்கூடிய சூழலும் உங்களுடைய உடல் உழைப்பும் போடுற அளவுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உற்றார் உறவினர்கள்லாம் வந்து நீங்கள் உதவி பண்ணுவது, இல்லை அவர்களே நாடி வந்து உங்களுக்கு ஒரு உதவி பண்ணுவது, இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் இது வரைக்கும் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டம் தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் வாங்கி மகிழக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு பிராண்டட் காரு, ஒரு ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை பெண்களாக இருந்தால் சொல்லியாச்சு. தங்கத்தில் முதலீடு செய்யக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லியாச்சு. கணவன் மனைவி உறவுக்குள்ளேயே ஏதாவது விரிசல்லாம் இருக்குது அப்படின்னு இருந்தால் இந்த காலகட்டம் வந்து அதெல்லாம் மாறும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள், இல்லை ஒரு கர்ப்பப்பை சம்மந்தமான, இல்லை ஏதாவது ஒரு நோய்க்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறோம்னா அந்த மருத்துவம் பார்க்கக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் இப்போ மருத்துவம் எடுத்துக்கொள்ளும். ஒரு நல்ல ஒரு புதிய மருத்துவத்தின் மூலம் அந்த நோய்கள்லாம் வந்து தீர்ந்து நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ நல்லா சிறப்பாக பேசி முடிக்கப்படும். மனதுக்கு பிடித்த வரங்களாகவே அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள், அவங்க அந்த வயதில் இருந்தால் அவங்களுக்கு திருமணம் ஏற்படுவது, அவங்களுடைய தொழில், கல்வி, வேலை வாய்ப்பு, அவங்களுக்கான ஒரு முதலீடு செய்து கொள்வது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு தேவையான அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க சொத்தை வந்து நீங்கள் பிரித்து கொடுத்தாலும் அதுவும் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப மனநிறைவாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விவசாயிகள்லாம் இந்த காலகட்டம் வந்து ஆழ்துளை கிணறுகள்லாம் போட்டு நீர்வளத்தை பெருக்கி புதிய பாசன முறைகள்லாம் கையாண்டு நல்ல உயர் ரக விதைகள், அதே போல் பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் நல்லா ப்ராப்பராக புது புது உக்திகளை விவசாயத்தில் கையாண்டு நல்ல முன்னேற்றம் அடைவது, ஏற்றுமதி இறக்குமதி துறைகள் அவங்களுடைய மகசூலை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்வதில் நல்ல லாபம் கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். கலைத்துறை, அது சின்ன திரை பெரிய திரை, சின்ன திரையாக இருந்தால் அவங்க சீரியல்லாம் வந்து நல்லா அவார்டெலாம் வாங்குவது, அதே மாதிரி பெரிய திரையாக இருந்தால் நல்ல ஒரு தேசிய அளவில் விருது வாங்குவது, கலைத்துறைக்காக, இசைத்துறைக்காக, இல்லை நடனத்துக்காக வெளிநாட்டில் சென்று பேர் புகழ்லாம் பெறுவது, அவங்களுடைய வருமானம் வந்து அவங்க நினைத்து பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு உச்சத்தை தொடக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஸ்பான்சர்ஷிப் கிடைப்பது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ ஒரு சிலருக்கு குருலாம் நல்ல நிலையிலே இருக்குது மாணவர் மாணவியருக்கு இந்த காலகட்டம் அப்படின்னா அவங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அவங்க படித்து அவங்க பெற்றோருக்கும் அவங்க கல்வி நிறுவனத்திற்கும் நல்ல பேரை எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கடல் தாண்டி சென்று படிக்கக்கூடியது, நீங்கள் என்ன படிக்க விரும்புறீங்களோ அந்த பாடத்திட்டம் விரும்பிய கல்லூரியில் படிக்கக்கூடியது, எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் இல்லை ஒரு காம்படிட்டிவாக இருந்தாலும் ஒரு போட்டிகளில் வெற்றி பெற்று மகிழக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கல்வி பருவத்திலேயே மிகப்பெரிய புகழை அடையக்கூடியவர்கள் எந்த துறையில் இருக்கிறவர்களுக்கும், அது தொழில்துறையாக இருந்தாலும் சரி இல்லை கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையில் நீங்கள் இருக்கிறீங்களோ, ஒரு ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் சரி, உறவுகளே சரி, உங்களுக்கு வந்து தொழிலாக இருந்தால் தொழிலை விட்ட வேறு யாரும் இல்லைன்னு உங்களுடைய முயற்சியையும் உங்களுடைய உழைப்பையும் இதெல்லாம் கண்டு பெரிய பெரிய பதவிக்கெலாம் வந்து பரிந்துரைப்பாங்க. உங்கள் பேரை மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள் எல்லாருமே அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ குடும்பமாக இருக்குது, பெண்களாக இருக்கிறீங்கன்னா கணவர் வீட்டாரோட அன்பு அனுசரணை எல்லாம் கிடைக்கும். உறவுகள் பந்துக்களோடு நீங்கள் வந்து ஒன்றிணையக்கூடிய நேரம் சொல்லலாம். அந்த பிறந்த வீடு புகுந்த வீடு எந்த பக்கம் இருக்க பிரச்சனையும் இந்த காலகட்டம் நீங்கும். அதே போல் சகோதர சகோதரிகளுடன் இணைந்து மனமகிழ்ந்து கூடிய ரொம்ப மன நிறைவான தருணம் அப்படின்னு சொல்லலாம். ஆடை ஆபரணங்களை வந்து வாங்குறதை விட அதை போட்டு பார்த்து வந்து நீங்கள் இந்த காலகட்டம் அழகு பார்ப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் கன்னி ராசிக்கு சிறப்பான ராசி 3, 5 என்ற இடங்களை பார்க்கறதுனால ஜாதகருக்கு நல்ல ஒரு தெளிவான மனநிலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலம் சிறப்பாக அவர் வந்து திட்டங்களை தீட்டி அவர் புதிய வியூகங்களை அமைத்து உழைக்க வந்து தீவிரமாக முற்பட்டு நாளைக்குன்னு போஸ்ட்மான் பண்ணக்கூடாது. ஏன்னா சனியும் அந்த 3ஆம் இடத்தை சேர்த்து பார்ப்பார். நாளைக்குன்னு ஒத்தி வைக்காம இன்றே நீங்கள் களமிறங்கி செய்யும்போது உங்களுடைய பணிகள்லாம் சிறப்பாக முடிந்து வெற்றியின் பாதையில் பயணிப்பீர்கள். தேடுதல் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கான தேடுதல்கள் வந்து நிறைவும் அடையும். அதற்கான வழிகள் வந்து உங்களுக்கு சிறப்பாக தென்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதே தசா புத்தி சிறப்பாக இல்லை அப்படின்றவங்க வந்து கொஞ்சம் வேலை செய்கிற இடத்துங்கள கொஞ்சம் கூடுதலாக கவனம் இருக்கணும். கோவத்தை விட்டு வந்துட்டேன்னு சொல்லிடக்கூடாது. ஒரு சிலர் இருக்கு விஆர்எஸ் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வாக இருக்கணும். அரசியல் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு. அதே போல் ஆன்மீக நாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் ஆலய ஆன்மீக தரிசனங்கள்லாம் வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் செய்வீங்க. அதே போல் எதிரிகள்லாம் இருந்தால் அவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் தெரிஞ்சுக்கிட்டாலும் நம்ம வச்சுக்கணும். அவங்கக்கிட்ட போய் நம்ம தேவையில்லாமல் பிரச்சனைகளை வைத்துக் கொள்ளக்கூடாது. இதே தசாபுத்தி சிறப்பாக இருக்கிறவங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் உங்களுக்கு பேர், புகழ், மதிப்பு, மரியாதை அனைத்துமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். மருத்துவத்துறையில் இருப்பவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு புகழ் வந்து கிடைப்பது, ஒரு நல்ல கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிச்சு அதன் மூலம் நல்ல பேர் புகழ் வாங்குவது, இதெல்லாமே சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் கன்னிராசி அன்பர்கள் நிறைய வந்து தான தர்மம் செய்யுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தான தர்மம் செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் உண்டாக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து இறை வழிபாடும் இறை நாமங்களும் உங்களுக்கு வந்து இன்னும் வந்து அபரிமிதமான பலன்களை தரும். கன்னிராசி அன்பர்கள் வந்து உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு பழக்க வழக்கங்களையும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் திருவெண்காடு, புதனுடைய தலமான திருவெண்காடு சென்று புதன் பகவானை புதன் ஓரையில் வழிபட்டு வருவது, இல்லை உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்று சென்று வழிபட்டு வருவது மிக சிறப்பை தரும். அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தங்களில் நீராடி அகோரம் எனும் திருநாமுடைய ஈசனையும் பிரம்ம வித்யா என்ற திருநாமம் கொண்ட அம்பிகையும் வழிபட்டு புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் சாத்தி பச்சை பயிறு தானமாக தரலாம். இல்லை சுண்டலாக செய்து அங்கே இருப்பவர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கலாம். அப்போ வந்து நம்மளுக்கு இன்னும் கூடுதலாக நற்பலன்கள் அளிக்கும். குடும்பத்தோடு சென்றும் வழிபட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் வாய்ப்பிருப்பவர்கள் மதுரை மீனாட்சி அம்மனை வழிபடுவதும் ரொம்ப சிறப்பு. அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணலாம். அங்கே வந்து அம்பாள் வந்து வெற்றி நாயகியாகவே காட்சி தராங்க. ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு திருநாமங்களை கொண்டும் திருவுருவம் கொண்டும் காட்சி அளிக்கிறார் அம்பாள், நம்ம மரகத மூக்குத்தியை போட்டுக்கிட்டு. அதனால் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் நிறைய உங்களுக்கு இன்னும் நற்பலன்கள் அடைவதற்கு இந்த வழிபாடுகளையும், சனிக்கிழமை தோறும் நம்மளுக்கு கோளறு பதிகம் படிப்பது, கோளறு பதிகம் இன்னும் உங்களுக்கு பலன்களை வந்து அதிகப்படுத்தி தரும். விநாயகர் வழிபாடு, ராகு கால நேரத்தில் துர்கை வழிபாடும் உங்களுக்கு இன்னும் அபரிமிதமான பலன்களை, அனைத்து தடைகளையும் நீக்குவதற்கு விநாயகர் வழிபாடு, துர்கை வழிபாடு வந்து வெற்றியை மட்டுமே தரக்கூடியவள் துர்கை. அவருடைய வழிபாடும் இன்னும் உங்களுக்கு கூடுதல் வலு சேர்க்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே புதன் தான். அதனால தான் அவருடைய தலத்துக்கு செல்லும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்மாக்களும் நீங்கும். அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது, என்னமா பண்ணுறது அப்படின்றவங்களாம் இந்த காலகட்டம் குழந்தைகளுக்கு, குருநாளே குழந்தைகள் தான். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நோட் புக்கு, பென்சில், அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு உணவு இதெல்லாம் வாங்கி தருவது, இல்லை உங்கள் குருவை வழிபடுவது, இதெல்லாம் செய்யும்பொழுது குரு வந்து பாசிட்டிவாகவே ஆக்டிவேட் ஆகிடுவார். பசுக்களில் தான் 30 கோடி தேவர்களும் இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்கிறோம். அது எல்லா விதமான பசுக்களுக்கு உணவு அளிக்கும் பொழுது, இல்லை கோசாலைகள் பராமரிக்கிறதுக்கு உதவி செய்யும் பொழுதுதான் நம்மளுக்கு இன்னும் அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுயஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த குரு பயிற்சி உங்களுக்கு எதற்கு வேகமாக ஊக்கப்படுத்த போகுது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நம்ம திருமண பாக்கியத்திலிருந்து, குழந்தை பேரிலிருந்து, அதற்கான மருத்துவம் கை கொடுக்கறதுலேருந்து, தொழில் வேலை வாய்ப்பு, பண வருவாய் எல்லாமே வந்து இந்த காலகட்டம் கன்னிராசிக்கு அனைத்திலும் இருந்த தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் தாண்டி சாதிக்கக்கூடிய காலகட்டங்களாக இனிவரும் காலகட்டங்கள் இருக்கும். கன்னிக்கு இனிவரும் காலங்கள் கனிவான காலங்களே. அதே போல் கண்ணீர் சிந்துமா கரையேறுமா அப்படின்றதெல்லாம் போய் வெற்றியின் பாதையில் நடக்கக்கூடிய காலகட்டம் கன்னிக்கு அப்படின்னு சொல்லலாம். கன்னி சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. இயலாதவருக்கு எப்போல்லாம் வந்து உங்களால் முயன்ற உதவிகளை செய்யுங்களோ அது வந்து சனீஸ்வர பகவான் பிரீத்தி ஆகிடுவார். அதே போல் உழைக்கணும், நிறைய உழைக்கும் பொழுது, அதே போல் கை கால் ஊனம் மாற்றுத்திறனாளிகள் சொல்லணும். அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணி அவங்க வாழ்க்கையை முன்னேற்றத்திற்கு நம்ம உதவும் பொழுது அதை கண்டு சனீஸ்வர பகவான் பிரீத்தி அடைஞ்சிருவார். உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ உபஜயஸ்தானமான 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் இன்னும் பலன்களை சிறப்பாக அள்ளித்தர காத்து கொண்டிருக்கிறார். இந்த இது மூலம் குருவும் உங்களுக்கு பயிற்சியாகி இந்த 3 என்ற சிறப்பு ஸ்தானத்தை பார்த்து இன்னும் உங்களுக்கு வெற்றியும் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்து ஊக்கப்படுத்துவதற்கு காத்து கொண்டிருக்கிறார். சோம்பலை மட்டும் கலைச்சிடணும், சட்டையை உரிக்கிற மாதிரி சுறுசுறுப்பாக செயல்படும் பொழுது உங்களுக்கு அனைத்து பலன்களையும் இந்த குரு பயிற்சி அதற்காக தான் வந்திருக்குது. உங்கள் சுணக்கங்களை உங்கள் தொய்வுகளை நீக்கி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குருவின் அருள் கிடைத்து பகவானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் கன்னிக்கு. கன்னிக்கு கனிவான பலன்கள் நடைபெற்று இனிமையான தருணத்தில் இன்பமாக இருக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் அது மிக கிடையாது.